குரல் அற்றவர்களின் குரலாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் உரை இது திருப்பவனம் மடப்புறம் அஜித் குமார் அவர்கள் ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் அந்த சாதாரண குடும்பத்துக்கு நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க தப்பு இல்ல இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார் உங்களுடைய ஆட்சி காலத்தில் இதே மாதிரி போலீஸ் விசாரணையில இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க அந்த இருபத்தி நாலு பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா தயவு செஞ்சு சாரி சொல்லிடுங்க அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த இருபத்தி நாலு பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா தயவு செஞ்சு நிவாரணம் அந்த நிவாரணத்தையும் கொடுத்துருங்க சாத்தான்குளம் ஜபராஜ் ஃபெனிக்ஸ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தினப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார் அதே தானே அன்னைக்கு நீங்க சொன்னதும் இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே அதே சிபிஐ தானே அது சிபி கைப்பாவையா இருக்கு வெற்றி கழகம் டிவி கே சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்பில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப அதனால அந்த பயத்தில் நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம் இன்னும் உங்களுடைய ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார் உங்க ஆட்சி எதுக்குங்க சார் நீங்க உட்கார்ந்து அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார் எப்படி கேள்வி கேட்டாலும் உங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வர ஏன்னா இருந்தா தானே வரும் கிட்ட இருந்து வர பதில் சாரிமா தெரியாம நடந்துருச்சுமா இல்லனா நடக்க கூடாது நடந்துருச்சுமா சாரிமா அவ்வளவு தானே இந்த வெட்டு விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு இப்படி இருக்கிற இந்த இன்னபிலிட்டி கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் செஞ்சே ஆகணும் இல்லைன்னா மக்களோட மக்களா ஒன்னா நின்று உங்களை சரி செய்ய வைப்போம் டிவி கே சார்பா அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும் தேங்க்யூ நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அஜித் குமாருக்கு நீதி வேண்டும் அஜித் குமாருக்கு நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் வேண்டாம் வேண்டாம் வெற்றி விளம்பரம் வேண்டாம் வேண்டும் வேண்டும் வெள்ளை அறிக்கை வேண்டும் போதாது பொய் மன்னிப்பு போதாது நீதி வேண்டும் நீதி வேண்டும் அஜித் குமாருக்கு நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் உயிரின் மதிப்பு தெரியுமா மன்னர் ஆட்சிக்கு புரியுமா உயிரின் மதிப்பு தெரியுமா மன்னர் ஆட்சிக்கு புரியுமா நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும்